யோ யோ ஏந்திரியா, டைம் ஆகுது, ஏந்திரியா. ஏங்க ஏங்க அரவிந்த் சாமி, மாடசாமி இங்க வாங்கடா. உங்க அப்பா ஏத்துக்க மாட்டான்னு பாடுறா, வாடா இங்க.
ஓ, எதுக்குமா கத்திருக்கிற?
ஐயோ, நெஞ்சு துடிக்கல, செத்துட்டானா பாடுறா, கொஞ்சம் பாடுறா.
எங்கன்னா தூங்க விடுறீங்களா? அந்த ஆளு புல்லா ஓசி கூடிய புச்சி தூயின்னு இருப்பான்.
சரி ஏந்திரா, எழுப்புடா எழுப்புடா.
யோ பேசின் குச்சி மாண்டா, ஏந்திரியா?
மாடசாமி இங்க வாடா.
யோ ஏந்திரிக்க மாட்டியா?
காப்பி கேட்டா எழுப்புறாண்டா.
அதோ வரேன் இரு.
காப்பி குடிங்க ஏங்க, ஏந்திருங்க. காப்பி கேட்டீங்களே குடிங்க ஏங்க, ஏந்திருங்க. வாடா என்னன்னு பாடுறா உங்க அப்பாவை.
ஏந்திரியா? ஓ ஓ
ஏந்திரியா பாடுறா, உங்க அப்பா ஏஞ்சிக்க மாட்றா.
ஏந்திரியா?
ஏஞ்சிக்கலடா, எழுப்புடா, ஏந்திரா.
எப்பா எப்பா ஏந்திருப்பா.
ஏங்க ஏந்திருங்க.
நான் யாருப்பா அச்சு விளையாடுவேன்? யோ ஏந்திரியா? யோ எப்பா நீ விளையாடாத, ஏந்திரி. ஏ மாடே,
மாடசாமி வாடா இங்க, உங்க அப்பா ஏந்துக்க மாட்றான்டா. சாமி இங்க வாடா, உங்க அப்பா ஏந்துக்க மாட்றாரு என்னன்னு பாடுறா.
நான் கல்யாணம் பண்ணி தீருவேன் உன்னை, சரியா?
டேய்
புரியுதா? ஆ
என்னடா போனே பேசுறீங்க?
பேசிட்டு இருக்கா. டேய் உங்க அப்பா ஏந்துக்க மாட்டான்னு
ஏந்திரிடாப்பா.
ஏ என்னாச்சு?
கேளுடா, மூச்சு பேச்சே இல்லடா, எழுப்புடா உங்க அப்பனை. எழுந்துருங்க எழுந்துருங்க, ஏங்க எழுந்துருங்க.
ஒரு எலுமிச்சை பழம் வைக்க சொன்னா கை கால் தானே விளங்க சொன்னா உயிரை போயிடுச்சா? எப்பா எப்பா
புள்ள வத்துக்கிட்டு ஏங்க
எப்பா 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 ஏந்திருப்பா எப்பா எப்பா நான் என்ன பண்ண முடியும்? எப்பா ஏந்திருப்பா எப்பா
எழுந்துருங்க
என்னப்பா ஏந்திருப்பா
எங்க அப்பா வச்சு விளையாடணும், இதுக்கப்புறம் யார் கூட விளையாடுவேன்?
எழுந்துருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏந்திருப்பா எப்பா ஏந்திருப்பா
நான் ஒரு முத்தம் ஒண்ணு கொடுக்குறேன்.
குடுப்பா. ஐயோ
நான் நாத்தடிக்குது மாயம்மா.
எப்பா
எப்படி அந்த குடும்பத்துல
என் தலை எழுத்துடா, நீ ஸ்ப்ரே அடிச்சுட்டா அழுடா.
ஏந்திருப்பா ஏந்திருப்பா எப்பா
கண்ணு திறக்கிறாரு என்னன்னு பாருங்கடா. உங்க அப்பா கண்ணு திறக்கிறாரு என்னன்னு பாருங்கடா.
அப்பா கண்ணு தெரியுறா, அப்பா கண்ணு தெரியுறா.
டேய் வாய் கையெல்லாம் இழுத்துக்கிட்டுடா, என்னன்னு பாருங்கடா, என்னன்னு பாருங்கடா.
ஏய் ஏய்
டேய், என்னடா ஆச்சு?
ஏய் ஏய் அப்பா அப்பா
என்னடா இது?
மூஞ்சில மாட்டுறா.
அந்த ஆளு முடியல, நீ வேற ஏமாத்துறடா.
ஏய் தூக்குடா, ஏமா போடுவேன்?
ஏந்திரா டேய், தூக்குடா தூக்குடா தூக்குடா, பாத்து தூக்குடா.
தூக்குடா தூக்குடா அந்த
எங்க வீட்டுக்காரர் பாத்துடா, பாத்துடா பாத்துடா பாத்துடா.
போற அவரு.
ஐயோ காலு போச்சு, கை போச்சு. எங்க ஏங்க ஏந்திருங்க ஏந்திருங்க, ஏந்திருப்பா.
நான் தயிர் தெரியும்.
ஏங்க ஏந்திருங்க.
தயிர்
டேய் உங்க அப்பாக்கு என்ன செய்முனைக்கு இவ்வளவு வச்சாலும் பாருடா.
அதெல்லாம் இருக்காதம்மா எதுவும்
பயமா இருக்குடா, எழுப்புடா உங்க அப்பனை.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. தர்மா வரேன், ஒரு நிமிஷம் இரு வரேன்.
எங்கடா போற, வாடா இங்க. உங்க புள்ள தைலம் தேய்க்கிறாங்க, எழுந்துருடா.
எப்பா மூக்குல இருப்பா, தைலம் தேய்ப்பா, இருப்பா.
அம்மா ஏன் மூத்தது?
பயமா இருக்குடா அவங்க.
ஹலோ சாமி, கை கால் விழுந்தானே சாமி சொல்லிங்க. இவன் சாவ கிடக்குறான் சாமி. என் கல்யாணத்தை பார்க்காம சீக்கிரம் செத்துருவான் போல சாமி. ஏதாவது வந்து பண்ணி கொடுங்க சாமி. அவன் செத்து எனக்கு செலவு வச்சிருவான் போல சாமி. சாமியார்கிட்ட பேசிக்கிறேன்டா, வந்து என்னன்னு பாக்குறேன் சொல்லிக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த நாளுக்கு உரம் உயிர்த்துக்குது.
இவர் என்னடா குழந்தைடா வர விடுறதுக்கு.
அப்பாவுக்கு ஓரம் இல்லடா, தலையில போற உயிர்க்குதுடா.
கொஞ்சோண்டு எத்து பாருண்ணா, உரம் வந்தாலும் ஏந்துக்கிறானப்பா.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன்டா உரம். உரம் உயிர்ந்தது உனக்கு. ஐயோ புள்ள வச்சுருக்கிறேன்டா.
எடுப்பா, வரத்தை எடுப்பா.
உச்சி மலையில இருந்து எடுனா.
புள்ள வழுக்குதுடா.
விடுடா விடுடா.
வர எத்துட்டமா.
அப்பாவா ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கலாம்டா.
ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் இட்டு போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இட்டுன்னு போகணும். பிரைவேட் ஹாஸ்பிட்டலாம் இட்டுன்னு போனா என்கிட்ட காசு இல்லைம்மா.
நீ ஏன்னா கவலைப்படுற? நான் ரெடி பண்றேன் இரு. இந்த அருது சாமிக்கு இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோஸ் இருக்காங்க,
பாருடா தங்கமே.
லைவ் போடுறேன்.
போடுறா போடுறா போடுறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க அருது சாமி. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கை காலெல்லாம் ஈத்துன்னு போகுது. இதுல ஸ்கேனர் போட்டோஸ் அனுப்புறேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு 5 10 போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லைக் போடுற மாதிரி அது போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க அப்பாவை காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். தள்ளுனா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏதோ எங்க அப்பா எப்படி பாரு.
ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா என் ஃபேன்ஸ் போடுவாங்க. அதுல வர காசை நம்ம அப்பாவை இட்டுன்னு போறோம்.
போலாம்ப்பா.
கண்டிப்பாடா இன்னும் போல வாடா.
இந்த ஆளு உரம் எடுத்து கூட ஏந்துக்கல பாரா. ஐயோ கேங்க மாட்டேன், ஏந்திரியா.
ஐயோ.
அப்பா.
தெரியல, அப்பா அப்பான்றானேம்மா. இந்த ஆள் எதுவும் தப்பா பண்ணிட்டுக்கிறாம்மா, துரோகி.
மூஞ்ச காட்டு. ஏய், மூஞ்ச காட்டியா? ஆமாடா, 10 பொருத்தமா கரெக்டா இருக்குதுடா. மூஞ்சி அப்படியே தான்டா இருக்குது. நாளுக்கு எந்த தாய் பசங்க உருத்திக்கிறான்னு தெரியல இவன். ஆ? ஏய், உங்க அம்மா எங்கடா?
எங்க அம்மா வேலைக்கு போயிது.
உங்க அம்மா வேலைக்கு போய்க்குதா?
எங்க அப்பா எப்படி கமலஹாசன் மாரி இருந்தாரு.
கமலஹாசன் போல இருக்கிறாரா? கமலா பழம் மாரி இருக்கிறாரு, கமலஹாசன் போல இருக்கிறாரா? டேய், என்னடா இது?
இவன் ஏன்னா இவ்வளவு குள்ளமாகிறான்?
அப்பா நம்மளுக்கு தாயபாச ஸ்பீடா ஊட்டிட்டு இருக்கிறாரா, இவனுக்கு ஸ்லோவா ஊட்டிட்டு இருக்கிறாரா? அதான் இப்படி இருக்கிறான் அவன்.
பார்த்ததே தெரியல.
ஐயோ சாமி, வா சாமி, வணக்கம் சாமி, வணக்கம் சாமி. எலுமிச்சை பழம் கொடுத்தா கை கால் தானே உதவும் சொன்னீங்க.
ஆமா,
எங்க அப்பா சாவர மாதிரி இருக்கிறான் சாமி, எப்படியாவது காப்பாத்து சாமி.
கண்டிப்பா.
ஒத்துறாடி.
யார் இவன் செய்வனை செஞ்ச பொம்மை மாதிரி இருக்கிறான்?
எங்க அப்பா செஞ்ச செய்வன சாமி இது. அதான் இப்படி வந்து நின்னுக்குது.
ஏய், பின்னாடி வாடா.
எப்படி வச்சுன்னுக்குறான் பாரு.
அடே அப்பா, உன் தகப்பனாருக்கு உடல் கோளாறுகள் இருக்கு. சக்கரம் போட்டு யாகம் செஞ்சாதான் உங்க அப்பாவை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. யாரும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு யாகத்துல உக்காஞ்சி உன் தகப்பனார என் சக்திகளை கொண்டு நான் ஏப்ப வைக்கிறேன்.
சூப்பர் சாமி.
சரி சாமி, அந்த சக்கத்துல இதை உட்கார வைங்க சாமி. இத
இதெல்லாம் உட்கார வைக்க முடியாதுப்பா. உங்க தகப்பனார வாழையில போட்டு அது மேல படுக்க வச்சுதான் யாகத்தையே செய்யணும்.
சரி சாமி, அப்படியே செஞ்சிருங்க சாமி.
நான் ஒரு லிஸ்ட் தரேன், அந்த பொருள் வாங்கி என்னோட இடத்துக்கு வந்துருங்க.
சரி சாமி, தீபாவளி எல்லாம் கொண்டாடு சாமி.
கவலைப்படாதப்பா, அந்த இடத்துல நீங்க தீபாவளி எல்லாரும் கொண்டாடலாம்.
சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சாமி, போயிட்டு வாங்க சாமி.
சந்தோஷம்.
ஏய், போய் லிஸ்ட் வாங்கிட்டு வாடா.
போறேன்டா, நான் போறேன்டா, லிஸ்ட் வாங்கிட்டு வரேன்டா.
தீபாவளி கொண்டாடடா.
எங்களை ஏன் சாமி இப்படி நிக்க வச்சுக்கிறீங்க?
அடையப்பா, ரத்த சம்பந்தப்பட்ட இரு பிள்ளைகள் நீங்க தான் நிற்க முடியும், புரியுதா? அது மட்டும் இல்லாம பழைய நிலைமைக்கு உன் தகப்பனார் ஓடி விளையாடுறது உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்களோ அது போலதான் இந்த பூஜையும் அதுக்கேற்ற பலனையும் கொடுக்கும்.
காளி நீலி சூலி ஆங்காரி ஓங்காரி அம்மா, அம்மா தாயே, என்னும் நம்மள தேடி வந்திருக்க இந்த புள்ளிய நம்ம சரி பண்ணி அனுப்பணும் அம்மா. இவருக்கு கை வழங்கல, கால் வழங்கல, எதுவுமே வழங்கல அம்மா. வேலை செய்யலம்மா சாமா.
டேய் ஆடுகடா. கை வரல, கால் வரல, கால் வரல, கை வரல, கை வரல, கை வரல. அம்மா கை வழங்குது, கால் வழங்குது, கை வழங்குது, கால் வழங்குது, கால்.
எங்க போகும்? காத்து வரல, காத்து வரல, காத்து வரல, காத்து வரல, காத்து வரல, காத்து வரல, காத்து வரல.
வலது காலு, வலது காலு, வலது காலு, இடது காலு, இடது காலு, இடது காலு, வலது கை, வலது கை, வலது கை, இடது கை, இடது கை, இடது கை.
கையேசு கையேசு கையேசு, காலேசு காலேசு காலேசு, வாயேசு வாயேசு வாயேசு, அப்பா தலையாசி தலையாசி தலையாசி. ஏந்திருப்பா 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 ஏந்திருப்பா.
சாமி ரொம்ப நன்றி
சாமி
ரொம்ப நன்றி சாமி.
சாமி, என் வாழ்க்கைய காப்பாத்தி கொடுத்ததுக்கு நன்றி சாமி.
ரொம்ப நன்றி சாமி. அப்பா காப்பாத்தி கொடுத்த சாமி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. அப்பாடா,
சாமி, 3 அமாவாசை சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு ஒரு அமாவாசை வந்துச்சு. நீ நைட்டு சாந்தி முகூர்த்தம் நடக்குமா?
என்ன இது சாந்தி முகூர்த்தமா?
சாந்தி முகூர்த்தம் வேணுமா?
சாந்தி முகூர்த்தமா? உன்னை காப்பாத்திட்டு பெரிய சாந்தி முகூர்த்தமா?
வாடி
பட்டா தெரியா சாமி.
வாடி வாடி.
இந்த ஆள் எப்படியோ செத்துருவான்னு நினைச்சேன், அவனை காப்பாத்தி குத்துட்டேன். என் கல்யாணம் இனிமே நடக்கும்.
Ganamuthu media நேயர்களே, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி, என்ஜாய் பண்ணுங்க.
ஹாப்பி தீபாவளி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தீபாவளியை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைங்களை பார்த்து பட்டாசு வெடிக்க வைங்க. எல்லாருமே சந்தோஷமா இருங்க. எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. Gana Muthu Media ரசிகரே.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.